பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் திறந்துருச்சு. காலையிலே வந்து நான் சப்பாத்தி செஞ்சேன். எங்க மாமியார் வந்து சப்ஜி செஞ்சாங்க. இன்னையோட என் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து பத்து நாள் ஆயிடுச்சு. இத்தனை நாள் அப்பப்போ போவேன் வருவேன், முக்காவாசி நேரம் அவர் தனியாவே இருந்தாரு. பட் பத்து நாள் தாண்டின பிறகு அவரால் தனியா இருக்கவே முடியல. அவசர அவசரமா குளிச்சுட்டு பிள்ளைங்களை கிளப்பி விட்டு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை நான் கட்டிக்கிட்டேன். ஸோ நேராக இப்போ பிள்ளைங்களை வந்து ஆட்டோ பிக் பண்ணி கொண்டு போய் வந்து ஸ்கூல்ல விட்டுட்டு நெக்ஸ்ட் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆக போகுது. இந்த பதினோரு வருஷத்துல எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கோம். ரெண்டு பேரும் ஒன்னாவே ஃபேஸ் பண்ணியிருக்கோம். என் அப்பனும் இப்படி கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கதை பார்க்குறப்போ ரொம்பவே எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. ஆனா அந்த பயவுல எவ்வளோ வலி இருந்தாலும் மூஞ்சில காட்டவே மாட்டாரு. எனக்கு எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் அதை சொல்லிக்கவே மாட்டேன். இந்த புரிதல் ஒண்ணு போதுங்க, எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். உடம்பு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டீங்க. முன்னைக்கு இப்ப அவர் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. பட் உட்கார முடியல, பெல்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. ப்ரே பண்ணிக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.